சாலையில் ONEWAY-ல் எதிர்ப்புறமாக டூ வீலர்கள் வருவது சமீப காலமாக அதிகரித்து உள்ளதா? அதை தடுக்க என்ன செய்யலாம் என்பது குறித்து புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலம் பகுதி மக்களிடம் எமது செய்தியாளர் துர்கா மகேஸ்வரன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
இப்போ உள்ள சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதிகரித்து தான் இருக்குது, குறைஞ்ச பாடு இல்லை. அதுக்காக வந்து நம்ம நம்ம கரெக்டாக போனாலும் ஆப்போசிட்டாக வர்றவங்க கொஞ்சம் கூட தான் போகிறாங்க. தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா ஸ்பீடு கேமரா, ஆன்லைன் கேமரா அமைச்சு வச்சிங்கன்னா அதை பார்த்து அது ஃபைனை வந்து அதிகரித்து போட்டாக்கா கொஞ்சம் ஓரளவு தடுக்கலாம்.
சந்தைக்கு போகும்போது இதுக்கு போகும்போது அவங்க மேலே ஃபைன் போடுறாங்க அவுட்டரில். இதே வந்து சிட்டிக்குள்ளே வந்து வாகனங்கள் அதிக அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அவங்க மேலே ஃபைன் போடாமல் காவல்துறை வந்து சம்மந்தம் இல்லாமல் இங்கே ஃபைன் போட்டு அங்கிட்டு சிட்டிக்குள்ளே உள்ள வாகனத்தை வந்து குறைச்சாலே ஓரளவு வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து கடுமையாக அதிகரிச்சிருக்கு. அப்படியே போ வாரது அங்கனே பையனை ஏற்கிறது பயங்கர இடைஞ்சலாக இருக்குது. அதுக்கு வந்து காவல்துறை தான் சரி பண்ணணும். ஆர்டிஓ எல்லோரும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
மக்கள் தான் விழிப்புணர்வு. மற்றபடி ஒன்றும் சட்டத்திட்டம் வந்து சிட்டியில் இருக்குது, வில்லேஜில் இல்லைனாக்கா நம்ம மக்கள் தான் உயிரை பா உயிர் இல்லை, திடீர்னு வந்து உயிர் போகுது அப்படின்னுங்கும் போது மக்கள் தான் இப்போ விழிப்புணர்வாக ஓட்டணும்.
ஒரு வழி பாதையில் எதிர்ப்புறமாக டூ வீலர்கள் வருவதை தடுக்க என்ன செய்யலாம் என்பது குறித்து கொத்தமங்கலம் மக்கள் தெரிவித்த கருத்தை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.